சரி, போதும் போதும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்ப நீ கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துக்க. ராமா உனக்காக அங்க காத்துட்டு இருப்பான். நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அம்மா, நீங்க வெத்தலை போட்டு பேசிட்டு இருக்கீங்கல்ல, அதனால எதிர்ச்சியா இருக்கட்டும்னு நானும் அப்படி பேசினேன், சரியா? அதனாலதான். அப்புறம் அவர் விஷயத்துக்கு வந்தா அவர் இந்நேரம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாரு.
ஒரு வழியா ஓடிடுச்சு. பெரியவங்க என்ன சும்மாவா சொன்னாங்க? சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னாதான் புரியும்னு. ஓம் சுக்ராய நமஹ. ஏன் இந்த சாரதாவை இன்னும் காணோம்? ஒருவேளை அம்மா காலை அமுக்கிக்கிட்டு அப்படியே தூங்கிட்டாளா? அடியே அடே குண்டப்பா, நீ இன்னும் தூங்காமலே உட்காந்துருக்க. சின்ன பசங்க ராத்திரி நேரத்துல இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, புரியுதா?
அப்ப சின்ன பசங்களுக்கு லாத்திலில தீக்கல தூக்கம் வரணும் இல்லையா? எனக்கு வர மாட்டேங்குது.
செல்லமே சாரதா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் அம்மா காலை அமுக்கி விட்டுட்டு இருக்க போற? நீயும் தூங்கணும் இல்லையா? நீ இப்படி விடாம அவங்களுக்கு காலை அமுக்கிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தூக்கமே வராது. சரி வா, நீ அம்மாவை தூங்க விடுன்னா வா. குண்டப்பா, நீயும் போய் தூங்கு, ரொம்ப நேரம் ஆச்சு. வாங்க வா.
நீ ஏன் உன் அம்மாக்கு எப்பவுமே சேவை செஞ்சது கிடையாது, இப்ப அடுத்தவ பண்ணிட்டு இருக்கிறப்போ உனக்கு பொறுக்கலையா? இதுக்காக தான் உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குனா என் தடிய எங்க வச்ச நானு?
ஏய், இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு என்ன இப்படி அடிக்க கிளம்புறீங்க? நான் உங்க நல்லதுக்காக தானம்மா சொல்றேன். சாரதா இப்படியே காலை அமுக்கிக்கிட்டு இருந்தானா அப்புறம் உங்களுக்கு வர தூக்கமும் போயிடுமா.
நீ ஒன்னும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், எனக்கு ரொம்ப சுகமா இருக்கு. அம்மா, ஏதாவது ஒரு ஆவிய பார்த்தாதான் நான் இந்த மாதிரி ஊழ இடம்னு சொல்லுவாங்க, அது உண்மைதானா?
அட, என்ன நீ உன் வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்க? இந்த ஆவி, பூதம், பிசாசு இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைங்க சாரதா. அப்படியெல்லாம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது.
அட, அப்படி எப்படி ஆவிகளே இல்லாம இருக்க முடியும்? நானே நேரடியா ஒரு தீய ஆவிய என் கண்ணால பார்த்தேன்.
நீங்களா? எப்போ?
எனக்கு அப்போ 7 வயசு இருக்கும். அப்போ இதே மாதிரிதான் ஒரு நாய் எங்க வீட்டு வாசல்ல நின்னு ஊளையிட்டுட்டே இருந்தது. ஆனா அது நிஜமான நாயே இல்ல. ஆவியோட ரூபத்துல ஒரு மோகினி வந்திருந்ததாம்.
மோகிலியா அப்படின்னா என்னது?
மோகினினா அது யாரோட ரூபத்துல வேணா மாறக்கூடியது. அன்னைக்கு ராத்திரி அந்த மோகினி பிசாசு நாயோட ரூபத்துல வந்திருந்ததாம். அப்புறம் வீட்டுக்கு வெளியே நின்னுக்கிட்டு வித்தியாசமா சத்தம் போட்டிருந்ததாம்.
அதுக்கப்புறம் என்னாச்சும்மா?
அதுக்கப்புறம் என்னோட அப்பா ஏதோ ஒரு தெரு நாய் தான் கத்திட்டு இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அதனால அவரு வீட்டுக்கு வெளியே வந்து அதை தேட ஆரம்பிச்சாரு. ஆனா அங்க ஒரு நாய் கூட கண்ணுல படலையாம். இருந்தாலும் நாய் அழுதுட்டு இருக்கிற மாதிரி சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருந்ததா.
ராமா, என்ன விழு, நீ அந்த பேயை விட மோசமா இருக்க.
அப்புறம் என்னாச்சுமா?
எங்க அப்பா வெளிய தேடினப்போ ஒரு நாய் கூட கண்ணுல படல. அதனால அவர் வீட்டுக்குள்ள திரும்பி வந்துட்டாரு. ஆனா அன்னைக்கு ராத்திரி ரொம்ப பயங்கரமா இருந்தது. நாங்க எல்லாரும் எங்களுக்கு வரப்போற ஆபத்து தெரியாம நல்லா தூங்கிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு அது நடந்து வர சத்தம் வீட்டுக்குள்ளேயே கேட்க ஆரம்பிச்சது.
அதால எப்படி அவ்வளவு சுலபமா வீட்டுக்குள்ள வர முடியும்? தாத்தா கதவை சாத்தவே இல்லையா?
அவரு கதவை சாத்திட்டு தான் வந்தாரு. இருந்தாலும் அந்த பிசாசு ஒரு பாம்பு ரூபத்துல கதவுக்கு அடியில புகுந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
அது எப்படி நாயா இருந்தது பாம்பா மாற முடியும்?
நீ வாய் மூடு, குறுக்கெல்லாம் பேசக்கூடாது, இல்லைன்னா அம்மா மறந்துருவாங்களாம். இது எப்பயோ நடந்த விஷயம் இல்ல.
இல்ல இல்ல இல்ல, நான் பேச மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன். தப்பு தப்பு, பேச மாட்டேன்.
நான் என் அம்மாவோட மடியில நல்லா தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு என் காலை புடிச்சு யாரோ இழுக்கிற மாதிரி தோணுச்சு. ஐயோ, அது ஏன் காலுங்க தவறுதலா பட்டுருச்சு, அதுக்கே இப்படி கத்துறீங்க?
பயமா இருந்தா நீ உன் அறைக்கு போய் தூங்க வேண்டியது தானே.
பயமா? யாருக்கு யாருக்கு பயம்? நான் ஒன்னும் பயப்படலையே, சும்மா விளையாட்டுக்கு. பயங்கிறது இந்த ராமாவோட அகராதிலே கிடையாது, தெரியும்ல.
அம்மா, அப்புறம் என்ன ஆகல சொல்லுங்க.
முதல்ல நான் ரொம்ப பயந்து போய் அப்படின்னு கத்துனேன். அப்ப அந்த பிசாசு இன்னும் பயங்கரமா மாறிடுச்சு. எனக்கு இப்ப கூட அதோட கொடூரமான நகங்கள் இன்னும் ஞாபகம் இருக்கு. ரொம்ப பெருசா இருந்தது. அப்புறம் நான் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அதோட முகத்தை பார்த்தேன். அதுக்கு பெரிய பெரிய சிகப்பு கண்கள் இருந்தது, கருப்பான மோக நிறம். நாம எல்லாருக்கும் காது இங்கதானே இருக்கும், ஆனா அதோட காது இங்க தலைக்கு மேல இருந்தது. அப்புறம் என்னோட பார்வை அதோட கால் கிட்ட போச்சா, அது மனுஷங்க கால் மாதிரியே தெரியல, எரும மாட்டு கால் மாதிரி இருந்தது. அப்புறம் திடீர்னு அது என்ன வீட்டுல இருந்து வெளியே தூக்கி போட்டுருச்சு. என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி நீ பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க? ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன். உனக்கு ஆவினா பயம் இல்ல? நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் உனக்கு அப்பப்போ பேய் கதையெல்லாம் சொல்லுவேன். அப்போல்லாம் உனக்கு ஜுரமே வந்துரும். ச்சே, அத நான் மறந்தே போயிட்டேன்.
அட என்ன நீங்க, நான் ஒன்னும் பயப்படவே இல்லம்மா. என்னென்ன பயந்தாங்குழி நினைச்சிட்டீங்களா? நான் இந்த கதையை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். இது ரொம்ப விசித்திரமான ஒரு பிராணியா இருக்கும்ல.
இல்ல, விசித்திரமானது மட்டும் இல்ல, பயங்கரமானதும் கூட.
சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
போதும் போதும், எனக்கு தூக்கம் வந்துருச்சு. இவங்க பாக்கி கதைய நாளைக்கு சொல்றாங்களா?
அம்மா, கதைக்கு பாதியில நிறுத்தினா எப்படி? முழுசா சொல்லிட்டு தூங்குங்க.
இல்ல இல்ல அம்மா அம்மா நீங்க படுத்துக்கோங்கம்மா. அடே குண்டப்பா, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியாடா? அம்மா என்ன காணாமையா போக போறாங்க? மீதி கதையை நாம நாளைக்கு கூட கேட்டுக்கலாம். இல்ல நீ தூங்குமா, நல்லா தூங்கு.
எடுத்துக்கோங்க, உங்களை நீங்களே எடுத்துக்கிட்டு கிளம்புங்க.
என்ன எங்க? இல்ல நான் அம்மா கூட தூங்கிக்கிற விட்டுரு, நீ வேணா தனியா போய் படுத்துக்க.
அம்மா கூட தூங்க போறீங்களா? நீங்க என்ன சின்ன குழந்தையா? நம்ம இந்த நாளுக்காக தானே இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தோம். திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு?
அம்மா நமக்கு பேய் கதை சொன்னாங்கல்ல, அதனால ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. அதனால இன்னைக்கு அவங்களுக்கு துணையா இருக்கலாம்னு இருக்கேன். ஒருவேளை அந்த பிசாசு அவங்களுக்கு தொல்லை பண்ண வந்துச்சுன்னா அதனால அம்மாவுக்கு துணையா இங்கே இருக்கலான்னு. வேணும்னா நீ போமா, நீ போய் தூங்கு, போ.
எனக்கு நீங்க இல்லாம தூக்கம் வராதே.
அப்படியா? அப்ப சரி, அப்படின்னா நீயும் இங்கே தூங்கிடு, நமக்கு நிம்மதியா இருக்கும்.
அப்படின்னா நானும் அம்மா பக்கத்துல இங்கதான் தூங்க போல.
அதுவும் நல்லதுக்குதான். சத்தம் போடாம படு, படுறா.
அது வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை இது பிசாசா இருக்குமோ?
ஒருவேளை அந்த நாய்க்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க போய் சாப்பாடு போட்டுட்டு வாங்க, அது உடனே தூங்கிடும். என்னங்க? ஐயோ எழுந்துருங்க.
அம்மா, உன்னை தூக்கிட்டு போகாத பிசாசு வந்துடுச்சு.
இது அம்மாவை மறுபடியும் தூக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கா?
எங்க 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 எங்க?
அது அந்த பக்கமா போச்சு.
சாரதா, நீ போய் ஒரு தடவை பாத்துட்டு வா.
எதுக்கு நான் போகணும்? நீங்க போங்களேன். ஐயோ இவங்க ஏன் போறாங்க?
அம்மா அம்மா, எங்கம்மா போற? வேண்டாமா, அந்த பிசாசு உன்னை புடிச்சுக்க போது.
அம்மா
வேண்டாமா, வேண்டாம் வேண்டாம். அம்மா அம்மா,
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 என்னோட பலகாரத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த பிசாசுக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே.
நம்மள சாப்பிடறதுக்கு முன்னாடி அது இனிப்பு சாப்பிடணும்னு முடிவு பண்ணிருக்கு போல.
அம்மா, சொல்ல சொல்ல கேட்காம எங்க போற?
என்ன விடுங்கம்மா.
நில்லு. அம்மா,
அம்மா
என்னம்மா?
வேண்டாம்.
வேண்டாம்.
யார் நீ அப்படின்னு நான் கேட்கல, அம்மா தான் கேட்க சொன்னாங்க. யார் நீ?
லாமா, அதோட கால் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அதோட காது கூட அதோட தலைக்கு மேலதான் இழுக்கு.
நான் எங்க இருக்கேன்? ஆமா, நீங்கள யாரு? சரி, நீங்க எல்லாரும் எதுக்காக என்ன இப்படி மறைச்சு பாக்குறீங்க?
இப்ப நீ இருக்கிற இந்த வீட்டோட சொந்தக்காரங்க நாங்க தாயா. ஏ கடிச்சிடாதயா.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் இந்த கடவுளோட கருணை தான்.
லாமா, கீழே இறங்கு. இந்த விஷயத்துலமான ஒருத்தலே உனக்கு வணக்கம் சொல்லாலு.
ஆமா, நடுஜாமத்துல வணக்கம் சொல்றாருன்னா விசித்திரமான ஆளாதான் இருப்பாரு. ஏன் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள இப்படியா நுழையிறது? அடுத்தவங்க வீட்டு பலகாரத்தை வேற கேட்காம எடுத்து சாப்பிடுற உனக்கு வணக்கம் ஒரு கேடையா? வாஸ்தவம் தானே?
ஐயா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐயா. என்ன நினைச்சா எனக்கே ரொம்ப கோபம் வருது ஐயா. எல்லாம் கடவுளோட கருணை தான். என்னோட பேரு கங்காராவுங்க. எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. கடவுளோட கருணையால நான் ஏதாவது ஆபத்துல மாட்டிக்கிட்டேன்னா, நான் ஏதாவது ஒரு பாழும் கிணத்துல விழுந்திருந்தா?
உங்களை பார்த்தா நீங்க உள்ளூர் மாதிரியே தெரியலையே.
ஆமாங்க, நான் குண்டூரை சேர்ந்தவன். விஜயநகர மகாகுரு தாத்தாச்சாரியாரை பாக்குறதுக்காக வந்தேன். ராத்திரி ஆனதுனால இந்த ஊர் எல்லையிலேயே நான் தூங்கிட்டேன். கண் முழிச்சு பார்த்தா இந்த வீட்டுல நான் இருக்கேன். எல்லாம் கடவுள் கருணை தான்.
பாத்தியா, ராத்திரி நேரத்துல நம்மள சோதனை பண்ணிட்டு கடவுளோட அருளுங்கிறாரு. ஐயா ராசா, ஆச்சாரியாரோட வீடு ஊரு எல்லையில இருக்கு. அவ்வளவு பெரிய வீட்டை நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். உங்க தூக்கத்தை நீங்க அவரு வீட்டுல போய் வச்சுக்கணும். தேவையில்லாம பீதியை கிளப்பி எங்க தூக்கத்தை கெடுத்துட்டீங்க.
ஐயா, அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேங்க. கடவுள் கருணையால நான் உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
அதுக்குன்னு இப்படியே நின்னுட்டு இருக்க போறியா என்ன? இப்பவே அடுத்த ராத்திரி ஆயிடுச்சு. இங்கே ஓய்வு எடுத்துட்டு காலையில கிளம்பி போங்க, சரியா?
ஆமாங்க, என் மனைவி சொன்னா சரியாதான் இருக்கும். ஆனதாச்சு, வந்துட்டீங்க, ஓய்வு எடுத்துட்டே போங்க. சங்கோஜமா இருந்தா விடிஞ்ச உடனே கிளம்பி ஆச்சாரியர் வீட்டுக்கு போங்களேன்.
ஆஹா ஆஹா, நீங்க எவ்வளவு நல்லவங்க. விஜயநகரத்தை பத்தி நான் எவ்வளவு கேள்விப்பட்டனோ அத்தனையும் உண்மைதாங்க.
என்ன கேள்விப்பட்டீங்க?
அதாங்க, விஜயநகர மக்களுடைய மனசு ரொம்ப விசாலமானதுன்னு சொன்னாங்க. இப்ப கூட பாருங்க, இந்த ராத்திரியில உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தேன். அதுக்கு நீங்க கோவப்படுறதுக்கு பதிலா என்ன இங்க ஓய்வு எடுத்துக்க சொல்றீங்க. எல்லாம் கடவுள் கருணை தாங்க.
ஆமா ஆமா, சரிதாங்க, எல்லாமே கடவுள் கருணை தான். அப்புறம் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கட்டும். நாளைக்கு காலையில ஆச்சாரியரை பார்க்கும்போது வெறும் கையை வீசிக்கிட்டு போயிடாதீங்க. குடுக்க ஏதாவது பரிசு வாங்கிட்டு போங்க.
பரிசா?
அது என்னன்னா, எங்க ஆச்சாரியாரோட மனசும் ரொம்ப விசாலமானது தாங்க. ஆனா அவ்வளோ பெரிய இதயத்தை நீங்க நிரப்பணும்னா ஒரு சின்ன பரிசாவது வாங்கிட்டு போகணும்.
என்கிட்ட எந்த பரிசும் இல்லையே. வர வழியில நான் ஒரு வியாபாரிய பார்த்தேன். அவர்கிட்ட இருந்து நான் இந்த நரித்தோலை விலைக்கு வாங்கினேன். பாத்தீங்களா?
ஏய், இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கு, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. இதையே ஆச்சாரியாருக்கு பரிசா கொடுத்துருங்க. அவருக்கு இது நிச்சயமா ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
சரி, நீங்க நல்லா தூங்குங்க, நாங்களும் போய் தூங்குறோம்.
இங்கேயே தூங்கிடவா? இங்கேயா?
இந்த பக்கம் பாத்தீங்களா, இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிற கதை. நல்ல வேளைமா எனக்கு முன்னாடி நீ முந்திக்கிட்ட, இல்லனா இன்னைக்கு என் உக்கிரத்துக்கு அவன் பலியாயிருப்பான்.
ம்.
சரி வாங்க தூங்குவோம். வாங்க.
கேடு கெட்ட கிழவன் கஞ்சங்கிட்டையே பிச்சை எடுக்கிற பையன்.
டேய், என்னடா இந்த நேரத்துல உளறிக்கிட்டு இருக்க? எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுடா.
ஏன்டா உனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது?
இன்னைக்கு அந்த கேடுகெட்ட கிழவனை மனசார திட்டல, அதனாலதான் தூக்கம் வர மாட்டேங்குதே.
நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ராத்திரில தூங்கும் போது அந்த ஆளை பத்தி நினைக்காத, கேடு கெட்ட கனவா வரும்னு.
ஏய், என்னடா நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க? இந்த கேடுகெட்ட கிழவை இருக்கிற இடத்துல நமக்கு தூங்கும் போது கெட்ட கனவு கூட வராது. சரி, அவனை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு விடு, நம்ம வேற ஏதாவது பேசலாம். உனக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் தூங்க வைக்க அம்மா ஒரு பாட்டு பாடுவாங்களே?
எந்த பாட்டு? அம்மா பாட்டு தானே?
அந்த பாட்டு தான் உனக்கு ஞாபகத்துல இருக்கா?
உப்ப தின்னவ தண்ணி குடிக்கணும், தப்பு பண்ணவ தண்டனையை அனுபவிக்கணும்.
ஏய், ஏண்டா மணி, இந்த கிழவன் தான் தண்ணியே குடிக்காம உப்பு அள்ளி தின்னுவானடா.
அடே, நான் பாடுறது தப்பு செஞ்சுட்டு திருந்துறவங்களை பத்தி, திருந்தாத நரிகளை பத்தி இல்ல.
சரி சரி, நீ பாடு பாடு பாடு.
நிறைய நிறைய திருந்தா நதிய, இது எல்லாம் ஒரு போலப்பா. நீ என்னைக்கு தான் திருந்த போற, நீ என்னைக்கு தான் வருந்த போற, நீ வருந்தாம இருக்கும் வரைக்கும் யாங்களும் திருந்த மாட்டோம்.
கொண்டு வா கொண்டு வா, நிறைய நிறைய. மணி, மணி,
நிறைய எங்க நிறைய இருட பாட விடுறா.
அங்க பாரு நரிடா.
நிறைய நிறைய திருந்தா நிறைய, எப்ப நீ திருந்த இருட பாடும் போது ஏதாவது நிறைய நிறைய நீ திருந்தா நிறைய.
நரி, மணி, பாடுறத நிறுத்திட்டு நிறைய பாடுறா. டேய், பாடுறத நிறுத்திட்டு இந்த பக்கம் பாடுறா, உண்மையான நரி வந்து இருக்கு.
நிறைய பத்தி பண்ண நிறைய முன்னாடி வந்து நிக்குது.
மணி,
அம்மா, நாங்க இன்னையில இருந்து வெளியூரு,
இந்த பக்கம் வழி இல்லடா.
எங்க போனாலும் செவுரெல்லாம் யாரு கட்டி வச்சது? எவ்வளவு பெரிய வாய்.
நரி அவர்களே, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க ரொம்ப நல்லவங்க. எங்க குருதேவர் தான் ரொம்ப கெட்டவர். வேணும்னா போய் அவரை தட்டிங்க, நல்லா தட்டிங்க. அவர் தான் எங்களுக்கு விரோதி. எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த விஜயநகரத்துக்கே அவர் தான் எதிரி. அவரை போய் நல்லா சாப்பிடுங்க போங்க,
நாங்க எந்த பாவமும் பண்ணல, பண்ணதெல்லாம் அவரு. நாங்க கூட தான் இருந்தோம்.
தயவு செஞ்சு அங்க போங்க.
அப்படியே போங்க. போயிடுச்சு போயிடுச்சு, ஆவேசமா கிளம்பிடுச்சு.
கிளம்பிடுச்சு. ஆமாப்பா, போயிடுச்சு.
ஒரு நல்ல முடிவோட வா நிறைய.
மணி வா, நம்ம குருஜி மாட்டிட்டு அவஸ்தைப்படுறத ரசிக்கலாம்.
வா வா வா.
உன்னை மறக்க இயலாது அன்பே.
நரி நரி நரி. கனவா? ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்கேன் போல இருக்கு.
பிரபு,
என்ன விட்டு.
பிரபு, நீங்க உங்க திருவாயை திறந்து ஏதாவது சொன்னீங்களா? எனக்கு புரிஞ்சு போச்சு பிரபு, நல்லா புரிஞ்சு போச்சு. இதோ பாரு நரியே, நீ என் பிரபு உடல்ல இருந்து வர ஒளிய பார்த்து பயந்து போயிருக்கிற. ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னோட சுவாமி ரொம்ப சக்தி வாய்ந்தவரு, முக்காலமும் உணர்ந்தவரு. அந்த பகவான் சிவனோட அனுகிரகத்தால எல்லா வித்தைகளையும் கை தேர்ந்திருக்காரு. யாருக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அவர்கிட்ட தாராளமா கேட்கலாம். உன்னோட வேண்டுதலையும் அவர் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு.
இல்ல குருஜி, எங்களால வர முடியாது. நீங்க எங்களுக்கு மரியாதைக்குரிய, கௌரவத்துக்குரிய, பக்திக்கு நிதர்சனமானவர். அதுக்காக எங்க உயிரை விட முடியாது குருஜி.
ஆமா குருஜி, அது வாயை பார்த்தா எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பயமா இருக்கு. நாங்க வரமாட்டோம்.
அட, இது நரி இல்லையே, மனுஷன் தானே.